Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலுடைய நோக்கம். ஆஹ் நம்ம சேனலை வந்து வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணது மூலமாக நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சட்டம் வந்து எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். மற்றும் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை, நம்ம வீடியோஸை வந்து சோஷியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஷேர் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். சட்டம் அப்படிங்கிறதுனால வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கணும், நல்லா கவனித்து பார்க்கணும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்கள். அது ரொம்ப முக்கியம் அஹ், தெரிந்து கொள்வதற்கு அப்படின்னு சொல்லிடுறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது மேரேஜ் சம்பந்தமான ஒரு விஷயம். இப்போ வந்து மேரேஜ் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் ஒரு கலாச்சாரம், கஸ்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். ரொம்பவும் வந்து ஒரு குடும்ப பிணைப்பில் வந்து ஈடுபடுற ஒரு ஒரு விஷயம்தான் வந்து மேரேஜ். இது வந்து ஒரு இந்த மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு சட்ட பிணைப்போடு இருக்கிறது நம்ம நாட்டில். அந்த அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திருமணம் செய்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது திருமணத்தை வந்து பதிவு செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இப்போ வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அதை வந்து சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு வந்து அதை வந்து கேஸ் லாஸில் வந்து அதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படி ஒரு முறையும் இருக்கிறது. திருமணம் செய்து சட்டப்பூர்வமாக்குவது, அது வந்து அஹ், சட்டப்பூர்வமாக வேண்டும் என்றால் வந்து அஹ், அந்த திருமணத்தை வந்து ஏன் வந்து பதிவு செய்ய வேண்டும், எந்த சட்டத்தின் கீழ் வந்து பதிவு செய்ய வேண்டும், அப்படி பதிவு செய்யாவிட்டால் என்ன பிரச்சனை வரும், பதிவு செய்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருமணம் பதிவு சட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து கட்டாயமாக அதை பின்பற்றணுமா? இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு உட்பட நம்ம திருமண பதிவு வந்து தற்போது சட்ட ரீதியாக கட்டாயமாக வந்து இருக்குது. இது வந்து தமிழ்நாடு திருமண பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது, Tamil Nadu Registration of Marriage Act two thousand nine, அந்த சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் வந்து நடைபெறும் அனைத்து திருமணங்களும் கட்டாயமாக வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்கு தகுந்த எந்த சார் பதிவாளர் அலுவலகமோ அந்த சார் பதிவாளத்தில் பதிவு செய்ய வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்து தொண்ணூறு நாட்களுக்குள் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது சட்டம். அது என்ன சட்டம், என்ன செக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பின்னாடி அஹ் இந்த காணொலியில். இப்போ வந்து திருமணம் வந்து பதிவு செய்யப்பட்டால் என்ன சட்டப்பூர்வ விளைவுகள் கிடைக்கும், சட்டப்பூர்வ விளைவுகள் என்ன அப்படிங்கும்போது விவரம் என்ன அப்படின்னா, திருமண உரிமையை சிக்கல் வருது. பதிவு இல்லாவிட்டால் வந்து கணவன் மனைவி உறவை நிரூபிப்பதில் நீதிமன்றம் அரசு அலுவலகத்தில் சிக்கல் ஏற்படும். அதாவது நீங்கள் பதியலை அப்படின்னா உங்கள் குடும்ப தகராறு வந்தால் நீதிமன்றத்துக்கு போகும்போது பதிவலைன்னா அந்த குடும்ப தகராறை தீர்க்க முடியாது நீதிமன்றம் மூலமாக. மற்றும் அரசு அலுவலகங்களில் அரசு ரீதியாக பெற வேண்டிய சான்றுகளை வந்து பெற முடியாது. அதனால வந்து திருமணம் வந்து ஆகி தொண்ணூறு நாட்களுக்குள் சார் பதிவாளர்களிடம் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர்களிடம் வந்து பத்திரம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். என்ன என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பராமரிப்பு, இப்போ வழக்கு நடக்கு ஒரு டிஸ்பியூட், ஃபேமிலி டிஸ்பியூட் ஆகிட்டு அப்படின்னா பராமரிப்பு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கேட்க வழங்க வந்து சிக்கல் ஏற்படும். இப்போ ச வழக்கு போட முடியாது. ஏன்னா மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கேட்பாங்க வழக்கு தாக்கல் பண்ணணும்னா உள்ளே வந்து அப்போ தான் கேஸ் வந்து செக்ஷனில் கோர்ட்டில் ஃபைல் பண்ணி நம்பர் ஆகும் அப்படிங்கிறதும். செக்ஷன் நூற்றி இருபத்தஞ்சி சிஆர்பிசி அதில் வந்து இப்போ வந்து சட்டம் மாற மாற்றப்பட்டிருக்கிறது சிஆர்பிசியை. அப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் போன்ற வழக்குகளை வந்து பதிவு இல்லாமல் தாக்கல் செய்ய வந்து முடியும். ஆனால் திருமண உறவு நிரூபிக்க சான்றுகள் வந்து தேவைப்படும். அதனால வந்து திருமண வந்து பதிவு வந்து கட்டாயம். Tamil Nadu marriage registration act two thousand நைனில் பதிவு தேவை. பதிவு இல்லாவிட்டால் வந்து சிக்கல் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். சொத்து உரிமை கேட்கறது, வாரிசு உரிமை பா வந்து இதெல்லாம் வந்து பாதிப்பு வந்து ஏற்படும். கணவன் இறந்தால் பார்த்தீங்க அப்படின்னா மனைவிக்கு சொத்துரிமை கிடைக்க திருமணத்தை வந்து நிரூபிக்கும் ஆதாரம் வந்து தேவைப்படும். அப்போ ஆதாரம் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் தான். அது இல்லை அப்படின்னா பெரிய சிக்கலை உண்டாக்கும். இப்போ அந்த பதிவு இல்லை என்றால் வந்து சான்றுகளை வந்து பெறுவதற்கு பெரும் பின்னால் பெறுவதற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். சொத்துரிமை வாரிசுரிமை கோருவதிலையும் சிக்கல் ஏற்படுத்தும். அதனால் மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிறது ஒரு இன்னொன்று ஒன்று. அடுத்து பார்க்கும்போது குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் வந்து சம்பந்தமான விவரம், பள்ளியில் சேர்ப்பது, பாஸ்போர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, இதெல்லாம் போன்றவற்றை வந்து பெறுவதற்கு திருமண சான்று வந்து இணைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கும் வந்து தேவைப்படுது. பாஸ்போர்ட்டு சம்பந்தமான விசாக்கள், வெளிநாடு பயணம், மனைவி கணவனுடைய இது டிபெண்ட் விசா வந்து கேட்கும் போது பார்த்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து கட்டாயமாக வந்து கேட்பாங்க. அதனால் வந்து அது சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அப்புறம் போலீஸ், அதாவது ரெவன்யூ என்கொயரி பிரச்சனை வந்து வரும்பொழுது திருமண பத்திரிகை, புகைப்படம், சாட்சிகள் இருந்தாலும் அரசு அடையாள ஆதாரமாக வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் மட்டுமே சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த ஃபேமிலி டிஸ்பியூட்டில். அதனால் மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவைப்படுது.
அபராதமும் தண்டனையும் வந்து தமிழக சட்டம் Tamil Nadu Marriage Registration Act two thousand nine படி அபராதம் விதிக்கப்படும். எப்போ அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னா, தொண்ணூறு நாட்களுக்கு பதிவு செய்யலை அப்படின்னா வந்து அபராதம் விதிக்கப்படும். அதுக்கு மேலே போய் பதிவு செய்யும் பொழுது அதுக்கு அபராதம் வந்து வசூலிக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் இருபது Tamil Nadu Marriage Registration Act two thousand nine section டுவெண்ட்டியில் பெனால்ட்டி ஃபைன் இது வந்து may be extend to thousand and registrar may prosecute அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சட்டத்தில் வந்து என்ன கூறப்பட்டிருக்கு, முக்கிய பிரிவுகள் என்ன இது சம்பந்தமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதனுடைய சட்டம் நம்ம சொல்லியிருந்தோம் already, Tamil Nadu Registration of Marriage Act two thousand nine. இதில் செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, marriage shall be registered within a ninety days அப்படின்னு சொல்லுது. அப்போனா மேரேஜ் வந்து கண்டிப்பாக பதிவு செய்யப்படணும் தொண்ணூறு நாட்களுக்குள் அப்படிங்கிறது. செக்ஷன் ஏழு என்ன சொல்லுதுன்னா, delay more than ninety days வந்து extra fee affidavit is required அப்படின்னு சொல்லுது. அதாவது டிலே தொண்ணூறு நாளுக்கு மேலே ஆகிட்டுன்னா டிலே ஆயிரும். அப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஃபீ பே பண்ண வேண்டியிருக்கும். அஃபிடவிட், அது சம்மந்தமான அஃபிடவிட் வந்து டிலே அஃபிடவிட் வந்து ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். செக்ஷன் டுவெண்ட்டியில் வந்து ஃபெயிலியர் டு ரிஜிஸ்டர் அப்படின்னா பெனால்ட்டி இம்போஸ் பண்ணுவாங்க, ஃபைன் இம்போஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் ப்ராசிக்யூஷன் வந்து பாசிபிலிட்டியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. செக்ஷன் ஃபோர்டீன், இந்த சட்டத்தில் செக்ஷன் ஃபோர்டீனில் registrar has authority to conduct an enquiry. அந்த ப்ராசிக்யூஷன் பாசிபிலிட்டி வந்ததுன்னா registrar has authority to conduct enquiry, enquiry வந்து நடத்தப்படும், ரிஜிஸ்ட்ரார் வந்து நடத்துவார் அப்படிங்கிறத செக்ஷன் ஃபோர்டீன் சொல்லுது. இந்த திருமண பதிவு செய்யாததா நீதிமன்றத்தில் ஏற்பட்ட உண்மை நிலை அப்படிங்கிறது பல வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் கூறியிருப்பது என்னன்னா, marriage certificate is the primary proof for என்ன சொல்றாங்கன்னா மேட்டீரியல் ஸ்டேட்டஸ், மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது marriage certificate is the primary proof of marital status. அதாவது பார்த்தீங்கன்னா தகராறு, பராமரிப்பு, சொத்து சம்பந்தமாக, விவாகரத்து சம்பந்தமாக, டிவி கேஸ் சம்பந்தமாக, அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸ் சம்பந்தமாக, செகண்ட் மேரேஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, செகண்ட் மேரேஜ் கம்ப்ளைண்ட் என எந்த சட்ட நடவடிக்கையும் திருமண பதிவு மிக முக்கிய அவசிய ஆதாரமாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இருக்குது. அதனால திருமணம் ஆகி தொண்ணூறு நாட்களுக்குள்ள திருமண பதிவு செய்து அந்த திருமண சான்றை வந்து வாங்கி வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம் இந்த வீடியோ மூலமாக. நம்மளுடைய channel Value Updates exclusive legal education கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. சட்டம் தெரிந்து கொள்வது அவசியம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, அப்போ தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மிக்க நன்றி, வணக்கம்.